இந்தியாவுடைய மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலத்துடைய வரலாறு என்ன, அது இவ்வளோ தூரம் பயணிச்சுட்டு வந்த அந்த பயணம்ங்கிறது எப்படி இருந்துச்சு, அதோடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒவ்வொரு மாநிலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல பீகாரை பற்றி பார்த்தோம், அடுத்து மகாராஷ்டிரா பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மாநிலம் காந்தி பிறந்த மண்ணான குஜராத். இந்தியாவுடைய வெல்த்தி ஸ்டேட்ஸ் அப்படின்னு நாம் எடுத்தோம்னா அதில் குஜராத் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது குஜராத் மாதிரி இருக்கும். குஜராத் மாடல் மாதிரி இந்தியாவை நாங்கள் மாற்றி காட்டுறோம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட தான் மத்தியில் ஆட்சிக்கு வந்தாங்க பிஜேபி. அந்த அளவுக்கு குஜராத் மாடல் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டாக மாறிடுச்சு. இந்த ஸ்டாண்டர்டுக்கு மேலே தான் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம்ங்கிறது இருக்குது. இந்த குஜராத் மாடல் அப்படிங்கிறது என்ன, அந்த மாடல் மூலமாக குஜராத்தி மக்கள் பலன் அடைஞ்சிருக்காங்களா இல்லையா, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வரலாற்று ரீதியாக முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். மாநிலங்களின் கதையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குஜராத். வாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவுடைய வளர்ந்த மாநிலங்கள், அதுவும் வெல்த்தியான மாநிலங்களில் குஜராத் அப்படிங்கிறது இருக்குது. எத்தனாவது இடத்துல இருக்குன்னா நான்காவது இடத்துல இருக்குது. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில் குஜராத்துடைய பங்களிப்புங்கிறது ரொம்பவே அதிகம். அதே மாதிரி இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய பொருட்களுடைய பங்களிப்புலையும் குஜராத்துங்கிறது ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட பிக்கெஸ்ட் பில்லியனர்ஸ் லிஸ்ட்லாம் எடுங்க, அம்பானி, அதானி, தமானி இவங்க எல்லாருமே குஜராத்லேருந்து வந்தவங்க தான். டாட்டாவுடைய ஆரம்பமே குஜராத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி வைர வியாபாரமும் குஜராத்தில் தான் அதிகமாக நடக்குது. நீங்கள் அடிக்கடி நியூஸில் கேட்பீங்களே, அப்படியே வாரி வழங்கினார், ஒர்க்கர்ஸ்க்கெலாம் வந்து காரை வாங்கி கொடுத்தாரு, பயங்கரமான போனஸ் கொடுத்தாருலாம் நியூஸ் பார்ப்பீங்கள்ல. அந்த வைர வியாபாரி எங்கே இருக்காருன்னா குஜராத்தில் தான் இருக்கார். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் குஜராத்தில் தான் அதிகமாக நடக்கும். இப்படி குஜராத்துடைய முகமாக தனி மனிதர்கள் மட்டும் இல்லை, குஜராத்திகளுடைய ஒரு செக்டார் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலை நிமித்தமாக போனவங்களுடைய பங்களிப்பு எடுத்தோம் அப்படின்னா அதில் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் யாராக இருக்காங்கன்னா குஜராத்திகளாக தான் இருக்காங்க. இப்படி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறதுக்காக போகிறாங்களான்னு பார்த்தா இல்லை, அங்கேயும் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு தான் போகிறாங்க. ரீசெண்டாக அமெரிக்காவில் இருக்க ஒரு குஜராத்தி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். நாங்கள் குஜராத்திலேருந்து இவ்வளோ பேர் வந்திருக்கோம், நாற்பதாயிரம் பேர் யூஎஸில் இருக்கோம், எட்டாயிரம் பேர் இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனை பற்றின ஒரு போஸ்ட்டுங்கிறத போட்டார். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு தான் அமெரிக்காவுடைய ஒரு செனட் மெம்பர், ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் வந்து இங்கே வந்து கேஸ்டிசத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்கங்க, அடங்க மாட்டாங்களா இவங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டு போட்டு கான்ட்ரவர்சிங்கிறது வந்துச்சு. இப்படி தான் குஜராத் மக்கள் தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக வளர்க்குறாங்க. அவங்க எங்கெங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதோட எது சரியாக ஃப்யூச்சருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சரியாக கெஸ் பண்ணி அதை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. அதனால தான் இந்தியாவுடைய பிக்கஸ்ட் பில்லியனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத்லேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. நமக்குலாம் இப்போ யோசனையாக இருக்கும், என்னடா நமக்கு மட்டும் இந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் தோண மாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். கவலைப்படாதீங்க, சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் நம்ம கரெக்டான டைமில் பண்ணோம் அப்படின்னா நாமளும் குஜராத் மக்கள் மாதிரியே நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நமக்கு ஒரு சில குஜராத்திகளுக்கு இருக்கிற மாதிரி பரம்பரை பரம்பரையாக பணத்தை எப்படி டபுள் ஆக்கணுங்கிற நாலேஜ் வேணால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டை பார்த்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல ரிட்டர்னை தருது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நம்மளாலையும் பெருசாக வளர முடியும். ஆனால் அதே சமயத்தில் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். போட்ட பணம் மொத்தமாக போயிடுமோ, இல்லை வர்ற ரிட்டர்னுக்கு பயங்கரமாக டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்குமோ அப்படிங்கிற பயம்லாம் இருக்கும். ஆனால் அப்படி பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஹெச்டிஎஃப்சி லைஃப் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து டைனாமிக் அட்வான்டேஜ் ஃபண்ட் என்எஃப்ஓ அப்படிங்கிற ஒரு என்எஃப்ஓ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு flexi cap all season fund. Market ஆப்பர்ச்சுனிட்டிஸை பொறுத்து டைனமிக்காக அசட் அலோகேஷன் செய்யக்கூடிய ஒரு ஃபண்டு தான் இந்த ஃபண்ட். ஆனால் இதில் ஒரு கேட்ச் இருக்குது. இந்த வருஷம் மார்ச் பதினாறு வரைக்கும் தான் இந்த என்எஃப்ஓ அவைலபிள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் போயிடும். அதனால் இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஈக்விட்டி அப்புறம் டெப்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக லாங் டேர்முக்கு நமக்கு கேபிட்டல் அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது இந்த ஃபண்ட் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதுலேயும் மார்க்கெட் சைக்கிள் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுடைய பணம்ங்கிறது இன்வெஸ்ட் செய்யப்படுது. உதாரணத்துக்கு மார்க்கெட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா ஸ்மால் அப்புறம் மிட் கேப் கம்பெனிஸில் வந்து உங்களுடைய பணம்ங்கிறது இன்வெஸ்ட் செய்யப்படும். அதே சமயத்தில் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் போட்டிருக்கக்கூடிய பணம்ங்கிறது லார்ஜ் கேப் கம்பெனிஸ்க்கும் டெப்ட் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகும். ஸோ அதனால் ரிஸ்க்கும் கம்மியாகவும் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகும். ஹெச்டிஎஃப்சி லைஃப் அவங்க ஏற்கனவே லான்ச் பண்ண ஃபண்ட்ஸ்ல இருந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. அவங்களோட டிஸ்கவரி ஃபண்ட் அப்படிங்கிறது twenty seven point four percent அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு சிஏஜிஆரில். அதுவும் கடந்த ஐந்து வருடங்களில் இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் அளவுக்கான ரிட்டர்னுங்கிறத ஆரம்பத்திலிருந்து நமக்கு கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் அவங்களுடைய ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் அளவுக்கான ரிட்டர்னுங்கிறது அதோடைய இன்செப்ஷன்லேருந்தே கொடுத்துருக்கு. நீங்கள் மாதம் ரெண்டாயிரம் ரூபாலேருந்து இன்வெஸ்ட் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுடைய என்ஏவி வேல்யூங்கிறது டென் ருபீஸ் தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் கிடைக்கும். நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம்ல இருந்து நூற்றி இருபது மடங்கு அதிகமான லைஃப் கவரேஜ் அப்படிங்கிறதையும் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுலேயும் நீங்கள் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணால் கூட அதோடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டுங்கிறது டேக்ஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வழக்கமாக நம்ம போடக்கூடிய எஃப்டி ஆர்டியை விட அது பெட்டராக இருக்குது இல்லையா? அதே மாதிரி என்ஆர்ஐஸ் கூட இதில் கம்மியான தொகையிலேருந்து அதிகமான தொகை வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை ஏன் மிஸ் பண்ணணும்? இப்போவே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பாருங்கள். மறந்துடாதீங்க. இதோடைய கடைசி நாள் அப்படிங்கிறது இந்த மாதம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் ஐந்து நாட்கள் மட்டும்தான் இருக்குது. அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து அதோடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை படித்து பார்த்துட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நமக்கு போஸ்ட் போட்டார்ல அந்த மேட்ருக்கு வருவோம். இவங்க எங்கே போய் பொழைக்க போனாலும் சரி கேஸ்ட் அப்படிங்கிறத கூட தூக்கிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறது குஜராத்திகள் மேலே வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. வெறும் கேஸ்டிசம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட பரவலாக இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவங்கக்கிட்ட ரிலிஜியன் சார்ந்த பிரச்சனைகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து குஜராத்துடைய மொத்த வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இது ரெண்டுமே ரொம்ப பெரிய பிளே அப்படிங்கிறத பண்ணியிருக்கு. இதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். குஜராத்தில் ரொம்ப தொன்மையான காலத்திலேருந்தே மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அங்கே பெரும் அளவுக்கான வணிகம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கீழடியில் கிடைத்த ஒரு சில மணிகள் அப்படிங்கிறது குஜராத் பகுதியில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மணிகளாக இருந்துச்சு. அந்த வகையில் பார்த்தோன்னா பண்டைய குஜராத் பகுதியிலேயே வணிகம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அங்கே தமிழர்கள் போய் அதிகமாக வணிகமும் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்படி வணிகம் அதிகமாக நடந்துட்டு இருந்த ஒரு பகுதியில் அதுக்கப்புறமா அரசியல் காரணங்களால் பல மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. ஆப்கான்லேருந்து இங்கே படையெடுத்துட்டு வந்து இங்கே டெல்லி சுல்தானேட் மாதிரி பல சுல்தானேட்கள் உருவான சமயத்தில் இங்கே குஜராத் சுல்தானேட் அப்படிங்கிற ஒரு சுல்தானேட்டு உருவாச்சு. இப்படி பல சுல்தானேட்களாக பிரிஞ்சிருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் தான் போர்ச்சுகீசியர்கள் இந்த பக்கம் வந்து ட்ராவல் ஆகுறாங்க. பேட்டில் ஆஃப் டியோ அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். பேட்டில் ஆஃப் டியோ அப்படிங்கிறது போர்ச்சுகீசியர்களுக்கும் இந்த கோஸ்டல் ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசாங்கங்களும் ஒன்றா சேர்ந்து போட்ட ஒரு சண்டை. அதில் போர்ச்சுகீசியர்கள் ஜெயிச்சிருவாங்க. அவங்களுடைய கண்ட்ரோல் கிட்ட குஜராத்துடைய பல பகுதிகள் வர ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் குஜராத்துடைய நில அரசியலில் இன்னும் பல மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. முகலாயர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த குஜராத் பகுதிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறமா மராட்டியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பகுதி போகுது. அதுக்கப்புறமா யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இது வருது அப்படின்னா நேரடியாக பிரிட்டிஷ் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. ஆனால் அதே சமயத்தில் நேரடியாக பிரிட்டிஷ் அதிகாரத்துக்குட்பட்ட பகுதியாக ஒரு சில பகுதிகள் தான் இருக்குது. மீதி எல்லாமே குட்டி குட்டி சமஸ்தானங்களாக பிரியுது. இது எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா இந்தியாவில் நிறைய அரசர்கள் இந்த பகுதியை சுற்றி தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பிரிட்டிஷ் காலகட்டத்தில். இப்படி தனித்தனி அரசர்களாக பிரித்து கொடுத்துட்டு அவங்க மூலமாக வரியை நல்லா வாங்கிக்கிட்டு பிரிட்டிஷ் இந்தியா ஆட்சி அதிகாரத்தை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சூழலில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைக்கிது. குஜராத், இப்போ நாம் பார்க்கக்கூடிய குஜராத்துடைய சரியான வரலாறு அப்படிங்கிறது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு தெள்ள தெளிவாக தொடங்க ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே நமக்கு கயாசாகவும் பல அரசுகளாகவும் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. சரி, நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ஃப்ரீடம் நமக்கு கிடைச்ச சமயத்தில் குஜராத் எப்படி இருந்துச்சு? குஜராத் அப்படிங்கிறது ஒரு தனி ஸ்டேட்டாக அப்போது இல்லை. அப்புறம் எப்படி இருந்தது? பாம்பே ஸ்டேட், பாம்பே பிரசிடென்சி அப்படிங்கிற பேரில் தான் பிரிட்டிஷ்காரங்க இந்த இடத்த அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறத பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மகாராஷ்டிராவும் குஜராத்தும் உள்ளடக்கிய பகுதியாக அந்த பாம்பே பிரசிடென்சி அப்படிங்கிறது இருந்துச்சு. இங்கே எப்படி மதராஸ் சமஸ்தானம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் அங்கே பாம்பே பிரசிடென்சி அப்படிங்கிறது இருந்தது. இந்த பாம்பே பிரசிடென்சி அப்படிங்கிறத இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் பாம்பே ஸ்டேட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த பாம்பே ஸ்டேட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் செய்யப்பட்டதுக்கப்புறமா இன்டர்னல் கிளாஷ் அப்படிங்கிறது உருவாகுது. என்னென்னா சவுத் சைடில் மராட்டியும் ஹிந்தியும் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதே சமயத்தில் நார்த் சைடில் குஜராத்தி மொழி அதிகமாக பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு மக்களுக்குள்ளேயும் கிளாஷ் அப்படிங்கிறது உருவாகுது. எங்கள் மொழி பெருசு, உங்கள் மொழி பெருசு, இல்லை எங்களுக்கு தனி ஸ்டேட் வேணும், நாங்கள் இவங்களோட சேர்ந்து வாழ மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கம்யூனல் கிளாஷ் அப்படிங்கிறது உருவாகுது. இங்கே எப்படி தெலுங்கு பேசக்கூடியவங்கள ஆந்திரான்னு தனியாக பிரிங்க, கன்னடம் பேசக்கூடியவங்களை கர்நாடகான்னு தனியாக பிரிங்கங்கிற மாதிரியான லிங்குவிஸ்டிக் பேஸ்டு ஸ்டேட்ஸுங்கிறது உருவாக்கப்படணுங்கிற மாதிரியான ஒரு போராட்டம் வந்து வெடிச்சதோ அதே மாதிரி தான் அந்த சைடும் இதே போல் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வெடிக்குது.
அதுக்காக தனி குஜராத் கேட்டு மூவ்மெண்ட்ஸ்லாம் தொடங்குறாங்க. அந்த போராட்டங்களை அடக்கிறதுக்காக மத்திய அரசு ஃபோர்ஸை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஆனால் போராட்டம் அடங்குன மாதிரி தெரியல. ஒரு வழியாக இந்த போராட்டம் முடிவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மே மாதம் ஒன்றாம் தேதி குஜராத் மகாராஷ்டிரான்னு ரெண்டு மாநிலங்கள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் குஜராத் அப்படிங்கிறது பிறந்துச்சு. இப்படி குஜராத் உருவாக்கப்பட்ட சமயத்தில் டாமன் அண்ட் டியூ மாதிரியான ஒரு சில இடங்கள் அப்போவும் போர்ச்சுகலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அந்த சமயத்தில் இராணுவ நடவடிக்கையின் மூலமாக தான் அந்த பகுதிகளை மீட்டெடுத்து குஜராத்தோட இணைச்சாங்க இந்திய அரசு. இப்படி வரலாற்று ரீதியாக பல சவால்களை கடந்து வந்து கடந்து வந்து தனி மாநிலமாக அவங்க உருவானதுக்கப்புறமா நம்ம ஒரு மாநிலமாக ஆயிட்டோம், அடுத்து நம்ம வளரணும், அதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்கு இருந்துதான்னு பார்த்தா இல்லை. தொடர்ந்து கம்யூனல் கிளாஷ் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள அதிகமாகவே இருந்திருக்கு. குறிப்பாக ஹிந்து முஸ்லீம் சார்ந்த கலவரங்கள் தான் குஜராத்துடைய வரலாறையே சுதந்திரத்துக்கு அப்புறமா அதிகமாக கட்டி அமைக்க ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இவங்க தனி ஸ்டேட்டாக மாறினாங்க இல்லையா, அடுத்த ஒன்பதாவது வருஷத்துலேயே பெரிய அளவுக்கான ஒரு மதக்கலவரம் அப்படிங்கிறது குஜராத்தில் வெடிக்குது. இந்தியாவில் அது வரைக்கும் நடந்த மதக்கலவரங்களே ரொம்ப மோசமான ஒரு மதக்கலவரம் எதுனா அது இதுதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்துச்சு. அறுநூற்றம்பது பேருக்கு மேலே அந்த கலவரத்தால் மட்டுமே இறந்து போனாங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இதே மாதிரியான ஒரு மதக்கலவரம் நடக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு மதக்கலவரம் நடக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் ஒரு மதக்கலவரம் நடக்குது. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மதக்கலவரங்கள் அப்படிங்கிறது அங்கே அதிகமாக நடக்கக்கூடிய ஒன்றாவே இருந்திருக்கு. இதுக்கப்புறமா அங்கே பாலிசிஸை உருவாக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி இருந்தாங்க, அதற்கான அரசியல் சூழல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். குஜராத் அப்படிங்கிற ஒரு தனி ஸ்டேட் உருவாக்கப்பட்ட கொஞ்ச காலத்திலேயே காங்கிரஸ் அப்படிங்கிறது ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு நிற்கிது. ஒன்று இந்திரா தலைமையிலான காங்கிரஸ், இன்னொன்று ஸ்தாபன காங்கிரஸ்னு ஒரிஜினலான காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. குஜராத் அரசியலையும் இந்த ரெண்டு பிரிவுகளுடைய சண்டைங்கிறது மொத்தமாக மாற்றுது. ஒரு கட்டத்தில் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சிங்கிறது ஜெயிக்குது, அவங்களுடைய கரம்ங்கிறது ஓங்குது. இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான சேஞ்ச் அப்படிங்கிறது குஜராத் அரசியலாக நடக்குது. அது என்னன்னா, அது வரைக்கும் சாதி ரீதியாக மிக உயர்ந்த வகுப்பை சார்ந்தவங்க தான் குஜராத் அரசியலை கோலச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது மாறி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க குஜராத் அரசியலில் களம் காண்றதுக்கான வாய்ப்புங்கிறது இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸில் உருவாக ஆரம்பிச்சது. ஸோ அவங்களுடைய கரம்ங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. இது குஜராத் அரசியலில் மிக முக்கியமான ஒரு சேஞ்சை கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருந்தது. ஆனால் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சது. அது எப்படின்னா, புதுசாக உருவாக்கப்பட்ட அந்த காங்கிரஸில் கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது வெளியில் தெரிய ஆரம்பிச்சது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்க ஆரம்பித்தாங்க. சரியானபடி ஆட்சிங்கிறத அவங்க கொடுக்கவே இல்லை. இந்த வேக்குமை, இந்த ஏமாற்றத்தை சரியாக பயன்படுத்தி இன்னொரு கட்சி வந்து களத்தில் பெருசாக வளர ஆரம்பித்தாங்க. அதுதான் பிஜேபி. கிரவுண்ட் லெவல்ல இருந்தே தன்னுடைய கட்சிக்கான அஸ்திவாரத்தை சரியாக அமைச்சுக்கிட்டே வந்தாங்க பிஜேபி. பஞ்சாயத்து லெவலில் இருக்கக்கூடிய எலெக்ஷன்லேருந்தே ஜெயிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிங்கிறது பலமாகிட்டே வந்துச்சு. அதே சமயத்தில் அந்த வெற்றிகள்லாம் எதை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பிஜேபியுடைய கொள்கையான ஹிந்துத்துவ கொள்கையை முன்னிலைப்படுத்தி தான் அதிகமாக அவங்க வளர ஆரம்பித்தாங்க. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பெரிய அளவுக்கு வெளிப்பட்டுச்சு. ஏன்னா அந்த சமயத்தில் நடந்த எலெக்ஷனில் குஜராத்தை பிஜேபி ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி சிஎம் பதவிக்கு வந்து சேர்ந்தாங்க. பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்த சமயத்திலும் சரி, பிஜேபியுடைய வளர்ச்சியும் சரி, குஜராத்தை சார்ந்து ஆய்வு செய்யக்கூடியவங்க வைக்கக்கூடிய வாதம் என்னென்னா, ஒரு சேஞ்ச் ஓவருங்கிறது நடந்துச்சு இல்லையா? அதாவது பேக்வர்ட் கிளாஸஸும் பொலிட்டிக்ஸில் வந்து பெரிய அளவுக்கான ஸ்ட்ராங் ஹோல்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது உருவாச்சு இல்லையா? அது கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிருக்கு. மறுபடியும் உயர் வகுப்பை சார்ந்தவங்க மட்டும்தான் அரசியல் அதிகமாக ஸ்ட்ராங் ஹோல்டு வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இதை நம்ம ஒரு சில கம்யூனிட்டிஸுடைய எக்ஸாம்பிளை வச்சு பார்க்கணும் அப்படின்னா, கோலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிட்டிஸுடைய கண்ட்ரோல் கீழே தான் ஒட்டுமொத்த குஜராத் அரசியல் அப்படிங்கிறது செயல்படுது. இந்த கோலிஸ் அப்படிங்கிறதுல ஒரு பிரிவினர் தான் பட்டேல் சமூகம். பட்டேல் சமூகம் குஜராத் பாலிடிக்ஸில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே அரசியல் நகர்வு அப்படிங்கிறதே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நாம் வந்து குஜராத்துடைய அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறத, அரசியல் மாற்றத்தை நம்ம கேஸ்ட் பேஸ் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு போக போக புரிய ஆரம்பிக்கும். இப்போதைக்கு இந்த பிக்சரை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல முதல் முதல்ல பிஜேபி மொத்தமாக ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறமா குஜராத்துடைய சிஎம்மாக பட்டேல் சமூகத்தை சார்ந்த கேஷுபாய் பதவிக்கு வரார். அதே சமயத்தில் இங்கே பெரிய கிளாஷ் அப்படிங்கிறது இன்டர்னலாக பிஜேபிக்குள்ளே நடக்க ஆரம்பிக்குது. எப்படி ஒரு கோஷ்டி பூசலுங்கிறது காங்கிரஸ்குள்ளே இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது இங்கே பிஜேபிலையும் நடக்க ஆரம்பிக்குது. ஒரு பிரிவு கெஷுபாய் ஆதரிக்கக்கூடியவங்க, இன்னொருத்தங்க அப்போது பிஜேபியுடைய ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்த நரேந்திர மோடி அவர்களை ஆதரிக்கக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இன்டர்னல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக வெடிக்குது. ரெண்டு கோஷ்டியாக பிரிஞ்சுக்கிறாங்க. இந்த கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது அந்த சமயத்தில் நடந்த உட்கட்சி தேர்தலில் பயங்கரமாக வெளிப்படுது. பிஜேபி பெருவாரியான எண்ணிக்கையில் ஜெயிக்கவே இல்லை. ஆளுங்கட்சியாக இருந்தும் அவங்களால ஜெயிக்க முடியலங்கிற ஒரு குற்றச்சாட்டுங்கிறது எழும்புது. அதனால் கேஷுபாய் பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த சமயத்தில் இடைக்கால சிஎம்மாக பதவிக்கு வர்றாரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த காலகட்டம் குஜராத் அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி எம்பிசி சார்ந்தவங்களுக்கு அதிகமான ரெப்ரசன்டேஷன்ஸுங்கிறது பாலிடிக்ஸில் இல்லை, அதுக்கான குறைபாடு இருக்குதுன்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? அந்த பேச்சை சப்ரஸ் பண்ணுறதுக்கு மோடி அவர்களுடைய தலைமைங்கிறது பிஜேபிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கேர்டேக்கர் சிஎம்மாக பதவிக்கு வந்த நரேந்திர மோடி அவர்கள் அதுக்கப்புறம் குஜராத்துடைய நிரந்தர சிஎம்மாக புகழப்படக்கூடிய அளவுக்கு வளர்ந்தார். தொடர்ந்து மூன்று முறை ஜெயிச்சு குஜராத்தில் சிஎம்மாக பதவி வகித்தவர் நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி காலகட்டத்தில் பிஜேபி மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அப்படிங்கிறது மாறுச்சு. என்ன மாதிரியான குற்றச்சாட்டுனா, மிக உயர்ந்த வகுப்பை சார்ந்தவங்களுக்கு தான் குஜராத் அரசியலில் பங்களிப்புங்கிறது இருக்குது, பிஜேபி அவங்களுக்கு தான் அதிகமாக சான்சஸ் அப்படிங்கிறத தருது அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருந்துச்சு இல்லையா? அந்த இமேஜ் அப்படிங்கிறது நரேந்திர மோடி அவர்களே இந்த மாதிரி உயர் வகுப்பை சார்ந்தவர் கிடையாது அப்படின்னு அவரை ஒரு பிம்பமாக பயன்படுத்தி அது நாங்கள் மாற்றிட்டோம், இப்படி அந்த மாதிரியான நிலமெல்லாம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது உருவாக்குச்சு. ஆனால் அதே சமயத்தில் ப்ராக்டிக்கலாக அது இல்லை.
ப்ராக்டிக்கலாக எம்பிசிஸ், பிசிஸ், மற்ற கம்யூனிட்டியை சார்ந்தவங்களுக்கு பெரிய அளவுக்கான பங்களிப்புங்கிறது அங்கே கிடைக்கல அப்படிங்கிறது தான் தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. சரி, இந்த அரசியல் நிலைப்பாடு, அரசியல் விளையாட்டு இதெல்லாம் ஓரமாக வச்சுருவோம். இப்போது மற்ற மேட்டருக்கு வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நடுவில் கொஞ்சம் பிரேக்கப் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட பிஜேபி தான் கம்ப்ளீட்டாக குஜராத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அரௌண்ட் ஒரு twenty to twenty five years அவங்களுடைய ஆட்சி காலகட்டம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த ஆட்சி காலகட்டத்தில் பிஜேபியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கு? முதல்ல பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பார்க்கலாம். குஜராத் மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சிங்கிறத சந்திச்சிருக்கு. அவங்களுடைய க்ரோத்துங்கிறது பயங்கரமான டிராஸ்டிக் ஜம்ப்புங்கிறத அடைஞ்சிருக்கு. முதல்ல பத்து சதவீதத்துக்கு கீழே தான் அவங்களுடைய ஸ்டேட் ஜிடிபிங்கிறது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இன்றைக்கி செவன்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களுடைய க்ரோத்துங்கிறது இருந்திருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையை எடுத்து நம்ம பார்த்தோன்னாவே குஜராத் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக தான் இருக்காங்க. அவங்களுடைய கடன் சுமைங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதே சமயத்தில் அவங்க வாங்கின கடனுக்கு வட்டி கட்டணும் இல்லையா, அந்த வட்டி கட்டுறதும் அவங்களுக்கு குறைவாக இருக்குது. அதனால் நிறைய அளவுக்கான லாபம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேட்டுக்கு கிடைக்கிது. இதை தான் Gujarat Model ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் அப்படின்னு பலர் முன்வைக்கிறாங்க. ரொம்ப சாதாரணமான நிலைமையில இருந்த அந்த குஜராத்தை இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வந்து சேர்த்ததுன்னா பிஜேபியுடைய அரசு, குறிப்பாக மோடி தலைமையிலான அரசு தான். அவருடைய அந்த தாட் ப்ராசஸ்னால தான் இவ்வளோ பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் அந்த அளவுக்கான மாற்றத்தை நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் பலர் வைக்கக்கூடிய வாதம். கரெக்ட். இப்போ குஜராத் ஸ்டேட் உண்மையிலேயே இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குங்கிறது ரிப்போர்ட்டில் நமக்கு தெரியுது, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த Gujarat Model அப்படிங்கிறது ஏன் சரியில்லை, அதில் என்னென்ன ஓட்டைகள் இருக்குது அப்படிங்கிறத பல அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த Gujarat Model மூலமாக அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சது யாருன்னு பார்த்தா உயர் வகுப்பை சார்ந்த கம்யூனிட்டிஸில் இருக்கக்கூடியவங்க தான். அதுக்கு அடுத்த லெவலில் கிராமத்திலிருந்து நகரத்தை நோக்கி நகர்ந்து வந்த பேக்வேர்ட் கிளாஸஸை சார்ந்தவங்களுக்கு வளர்ச்சிங்கிறது ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. அதை தாண்டி எம்பிசி, எஸ்சி, எஸ்டிஸுக்கெல்லாம் பெரிய அளவுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது போய் சேரவே இல்லை. ஏன் இவங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசாக கிடைக்கல அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Gujarat Model அப்படிங்கிறது பெருசாக எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே இதை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். Gujarat Model அப்படிங்கிறது வேறு எதுவுமே இல்லை, பிஸ்னஸ் மாடல். எங்களுடைய ஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கு நாங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களை பண்ணித்தரோம். சப்சிடரி தரோம், லேண்டை பெரிய அளவுக்கு தரோம், கம்மியான ரேட்டுக்கு தரோம், அதே மாதிரி உங்களுக்கு டேக்ஸில் கட் ஆஃப் தரோம், இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படிங்கிறது குஜராத் மாடலில் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கேபிட்டலிஸ்ட், பிஸ்னஸ்மேன்ஸ் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்த ஒரு ஸ்டேட்டாக குஜராத் அப்படிங்கிறது இருக்குது. அங்கே தான் போய் தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறத விருப்பப்படுறாங்க. அங்கேருந்து தான் அதிகமான தொழிலதிபர்கள் அப்படிங்கிறவங்களும் உருவாகி வராங்க. ஆனால் இவங்க தொழிலதிபர்களாக உருவாகி வராங்க இல்லையா, அவங்களுடைய கம்யூனிட்டிஸ் எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாப் லேயரில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸாக தான் இருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லேயரில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸ்க்கெலாம் பெரிய அளவுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கப்படலை.
சரி, இப்போ இவங்க மூலமாக ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிக்கப்படுது, கம்பெனிஸ் ஆரம்பிக்கப்படுது, ரைட்டு. அதனால நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புங்கிறது உருவாகும் இல்லையா? அந்த வேலை வாய்ப்பு மூலமாக ஒரு கம்யூனிட்டிங்கிறது வளர்ச்சி அடையும் இல்லையா? அது எப்படி நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வரும். ஆனால் குஜராத்தில் அதுதான் பெரிய அளவுக்கு நடக்கலைங்கிறது கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் ரெண்டு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பிரச்சனை வந்து என்னென்னா, கவர்மெண்ட் கிட்டேருந்து நிறைய லாபத்தை பார்க்கறதுக்கு சப்சிடியெல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஆனால் அதை சரியானபடிக்கு இந்த முதலாளிகள் பயன்படுத்துறதே இல்லை அப்படிங்கிறது முதல் பிரச்சனை. இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்லேருந்து பார்ப்போம். கிஷோர் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அவருக்கு ஆயிரம் கோடி அப்படிங்கிறது அந்த கம்பெனியுடைய முதலீடாக இருக்குது. அவர் ஒரு ஐநூறு கோடி லாபம் அப்படிங்கிறத பார்க்குறாரு. அவர் டேக்ஸாக அதுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கட்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஐநூறு கோடியில் டுவெண்ட்டி பர்சன்ட்டுங்கிறது எவ்வளவு? நூறு கோடி. நூறு கோடி டேக்ஸை கட்டிட்டு மீதி நானூறு கோடி அப்படிங்கிறத வச்சு அடுத்த வருஷத்துக்கு அவர் வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறத ரன் பண்ணணும். திடீர்னு பொருளாதார சூழ்நிலை காரணமாக மார்க்கெட் நிலவரம்லாம் பொறுத்து அவருடைய பிஸ்னஸ்ங்கிறது பாதியாக குறைஞ்சிருது, ப்ராஃபிட்டுங்கிறது பாதியாக ஆயிடுது. இரநூத்தம்பது கோடி தான் அவர் சம்பாதிக்கிறார். இந்த இரநூத்தம்பது கோடி ரெவன்யூவில் டேக்ஸும் கட்டிட்டு அவர் வந்து பிஸ்னஸும் ரன் பண்ணுறது கஷ்டமாயிடும். ஸோ அவர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கள வேலையை விட்டு தூக்குவார். வேலையை விட்டு அப்படி தூக்கப்படக்கூடியவங்க அவங்க மட்டும் கிடையாது, அது அப்படியே ரிப்பிள் எஃபெக்டாக போய்கிட்டே இருக்கும். அவங்களுடைய ஃபேமிலி கஷ்டப்படும், அவங்க எந்த பொருளும் வாங்க மாட்டாங்க, வேறு இடத்துக்கு போக மாட்டாங்க. அவங்க அவங்கக்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்களெல்லாம் வேலையை விட்டு அனுப்புவாங்க. வீட்டு வேலை செய்கிறவங்க, டிரைவராக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வேலையை விட்டு அனுப்புவாங்க. இது அப்படியே ரிப்பிள் எஃபெக்டாக போகும், எக்கனாமியை பயங்கரமாக பாதிக்கும். அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டுப்பா வெறும் பாதி தான் உனக்கு லாபங்கிறது கிடச்சிருக்கு, ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது, பெருசாக மார்க்கெட் வந்து பெருசாக செயல்படலை, அதனால் என்ன பண்ணுறோம், உனக்கு நீ டேக்ஸ் கட்ட தேவையில்ல, இவ்வளோ பர்சன்ட் கட்டினா போதும் அப்படின்னு ஒரு கன்செஷனுங்கிறத தரோம். இந்த கன்செஷனுங்கிறது டேக்ஸ் மட்டும் இல்லை, லேண்டாக தரலாம், ஏதாவது ஒன்று நடக்கலாம். ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு சப்சிடரி அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ கிஷோர் வந்து அந்த சப்சிடரியை சரியாக பயன்படுத்தி தன்னுடைய எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு அனுப்பாமல் கரெக்டாக கம்பெனியை நடத்தி அடுத்த வருஷத்துக்கு கொண்டு போகணும். ஆனால் ஆக்சுவலாக அது நடக்கிறதில்ல. என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சப்சிடரியும் வாங்கிட்டு தன்னுடைய கம்பெனியில் இருக்கிறவங்களையும் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இந்த பெரிய பெரிய கம்பெனிஸில் இருக்கிறவங்க வழக்கமாக நடக்கிற மாதிரி அதே ரிப்பிள் எஃபெக்டில் டோட்டல் மார்க்கெட்டுமே இதனால் பாதிப்புகளை சந்திக்குது. இது ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதுக்கு அடுத்த பிரச்சனைங்கிறது குஜராத்தில் ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிக்கப்படுது, கம்பெனிஸ் ஆரம்பிக்கப்படுது, ரைட். அதனால் நிறைய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது, ரைட்டு. ஆனால் அந்த வேலை வாய்ப்புகளில் குஜராத்திகள் அதிகமாக இடம் பெறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா குஜராத் எஜுகேஷனுக்காக செலவு பண்ணுற காசுங்கிறது ரொம்ப கம்மி. தன்னுடைய ஸ்டேட்டுக்கு வரக்கூடிய மொத்த வருமானத்தில் ஒன் பர்சன்ட் அளவுக்கு தான் குஜராத் எஜுகேஷனுக்காக செலவு பண்ணுறாங்க. ஸோ தன்னுடைய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக படிக்கணும், அவங்களுக்கான நிறைய ஸ்கூல்ஸை உருவாக்கணுங்கிற ஒரு சிந்தனைங்கிறது குஜராத்தில் இல்லை. அதனால நிறைய படித்த ஒர்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இல்லை. குஜராத்தில் இந்த படித்த ஒர்க் ஃபோர்ஸாக இருக்கிறவங்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சாதி ரீதியாக உயர்ந்த வகுப்பை சார்ந்தவங்க தான். அதனால் அவங்க தான் அதிகமான வேலை வாய்ப்புகளுக்குள்ளே போய் சேர்றாங்க. ஆனால் பெருசாக படிக்காததுனாலேயே ரொம்ப கீழ்மட்ட லெவலில் தான் மற்ற கம்யூனிட்டிஸால் வேலைக்கே போக முடியுது. அதுலேயும் அவங்களுக்கான பேசிக் சேலரிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான ஒன்றா இருக்குது. மாதத்துக்கு பத்தாயிரத்துக்கும் கம்மியான பேசிக் சேலரி கொண்ட ஸ்டேட்ஸ்களில் குஜராத் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குது. இப்படி கம்பெனிஸில் வேலைக்கு போகிறவங்க மட்டும் இல்லை, தினக்கூலியாக வேலை செய்கிறவங்களுக்கு கூட அங்கே ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளம் தான். வெறும் இரநூறுவாலேருந்து இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாக்குள்ளே தான் ஒரு நாள் கூலிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு விவசாய கூலி வாங்குறார். ஒரு நாளைக்கு இரநூறுவா வச்சு அவரால் என்ன பண்ண முடியும்? ஆனால் அதுதான் அங்கே அடிப்படை கூலியாகவே தரப்படுது. ஸோ Gujarat Model அப்படிங்கிறது இங்கே தான் தோற்று போகுது. இது கம்பெனிஸுக்கு பெனிஃபிட்டையும் முதலாளிகளுக்கு பெனிஃபிட்டையும் ஒரு சில கம்யூனிட்டிஸை சார்ந்தவங்களுக்கு மட்டுமே பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு மாடலாக இருக்கே தவிர எல்லா மக்களுக்கும் சரிசமமாக போய் பெனிஃபிட் சேரக்கூடிய ஒரு மாடலாக இது இல்லை அப்படிங்கிறதான் பலர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவே இருக்குது. இதுக்கு ஒரு ரிசர்ச் பேப்பர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ரிசர்ச் பேப்பருடைய டைட்டில் அப்படிங்கிறது India the challenge of contrasted regional dynamics அப்படிங்கிறது. கிறிஸ்டபர் ஜாஃபர்லாட், விக்னேஷ் ராஜாமணி, நீல் பரத்வாஜுங்கிற இவங்க மூணு பேர் சேர்ந்து உருவாக்கின ஒரு ரிசர்ச் பேப்பர் இது. இந்த ரிசர்ச் பேப்பரில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பீகார், குஜராத், தமிழ்நாடு இது மூணுத்தையும் எடுத்து பார்த்து எந்தெந்த விஷயங்களுக்கு இந்த ஸ்டேட்ஸில் அதிகமான செலவு செய்யப்படுது, எந்தெந்த விஷயங்களை இந்த ஸ்டேட் எந்தெந்த மாதிரியான இடங்கள்ல இருக்குது, என்னென்ன பாயிண்ட்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி இதில் எந்த ஸ்டேட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பல ஸ்டாட்ஸுங்கிறது நமக்கு கவலை தரக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. குஜராத்தில் பெரிய அளவுக்கு எஜுகேஷனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா எழுநூறு ஸ்கூலுக்கு மேலே வெறும் ஒரே ஒரு ஆசிரியரை வச்சு தான் குஜராத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறத நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகமாக டீச்சர்ஸை போடணும், ஸ்கூல்ஸை டெவலப் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கணுங்கிறதுக்கான செலவுகள் அப்படிங்கிறத குஜராத் அரசு செய்கிறதே இல்லை. அதே மாதிரி சோஷியல் ஸ்பெண்டிங்னு சொல்லுவாங்க. இந்த சோஷியல் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது என்னன்னா மக்களுக்கான நலத்திட்டங்கள். இந்த நலத்திட்டங்களுக்கு எந்த அளவுக்கு குஜராத் செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட பீகாருக்கு இணையான செலவை தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் பீகாரை விட ரொம்ப வளர்ந்த ஒரு ஸ்டேட்டாக அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க செலவு செய்யக்கூடிய தொகைங்கிறது பீகாருக்கு இணையாக தான் இருக்குது. அதே சமயத்தில் தமிழ்நாடு ரொம்ப அதிகமான அளவுக்கு செலவு அப்படிங்கிறத செய்யுது. அதே மாதிரி குஜராத்துடைய பாவர்ட்டி ரேட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பதினாறு சதவீதம் குஜராத்துடைய பாவர்ட்டி ரேட்டுங்கிறது. இது கடைசியாக டூ தௌசண்ட் லெவனில் எடுக்கப்பட்ட சென்சஸ். அதே சமயத்தில் தமிழ்நாடுடைய பாவர்ட்டி ரேட்டுங்கிறது பதினோரு சதவீதம் தான் இருக்குது. அதே மாதிரி குஜராத் ஹெல்த் கேருக்காக இன்வெஸ்ட் பண்ணக்கூடியதும் ரொம்ப குறைவான தொகையாக இருக்குது. பீகார் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீனுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டிக்கு கிட்டத்தட்ட twenty nine point five percent அளவுக்கு இந்த ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்குடைய டெவலப்மெண்ட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதே சமயத்தில் தமிழ்நாடு குஜராத்தை விட ரெண்டு மடங்கு அதிகமாக டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் குஜராத் இந்த ரெண்டு ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவாக தான் அவங்க ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத செய்கிறாங்க. இப்படி அவங்களுடைய ஹெல்த் கேர் சிஸ்டம்ங்கிறது வீக்காக இருக்கிறதால அவங்களுடைய இறப்பு விகிதம் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக குழந்தைகளுடைய இறப்பு விகிதம்ங்கிறது அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்ஃபேன்ட் மார்ட்டாலிட்டி ரேட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினஞ்சு தான் இருந்திருக்கு. ஆனால் குஜராத்தில் அது இருபத்தெட்டாக இருந்திருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க இருபத்தஞ்சு இருபத்தி மூணு தான் தொட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பதிமூணு கிட்ட போயிட்டோம். அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் நம்மளுடைய இன்ஃபேன்ட் மார்ட்டாலிட்டி ரேட்டுங்கிறது நாற்பத்தொன்று இருந்திருக்கு. குஜராத் ஐம்பத்தி மூணில் இருந்திருக்கு, பீகார் அறுபத்தி ஒன்றில் இருந்திருக்கு. அதுலேருந்து நம்ம எவ்வளோ முன்னோக்கி வந்திருக்கோம். ஆனால் குஜராத் பாதி கிணத்தை தான் தாண்டி இருக்காங்க. இப்படி குஜராத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருந்து ஜென்ரேட் ஆகக்கூடிய வெல்த்துங்கிறது அங்கே எல்லாருக்கும் சமமாக போய் சேருதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்குது. ஒரு சில பேர் மட்டும் பணக்காரங்களாக மாறிக்கிட்டே இருக்காங்க. மீதி அத்தனை பேர் அப்படியே ஏழைகளாகவே தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமும் வாழ்க்கை நிலையும் பெருசாக வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி தெரியவே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து ஒரு கம்யூனல் கிளாஷ் அப்படிங்கிறது அங்கே நிரந்தரமாக இருக்கிறதுக்கான சூழலை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய எண்ண ஓட்டம் எல்லாமே ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையாக மட்டுமே தான் இருக்கே தவிர இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, நம்மளுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத நோக்கி யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பேசக்கூடியவங்க வைக்கக்கூடிய கருத்தாக இருக்குது. அதனால தான் குஜராத் மாடலுங்கிறது ஒரு சரியில்லாத மாடல், அதுக்கு மாற்றான ஒரு மாடலுங்கிறது வரணும், அதை நோக்கி இந்தியா நகரணும் அப்படின்னு குஜராத் மாடலுக்கு அகெயின்ஸ்டாக பேசக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம ஓரளவுக்கு எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். குஜராத்துடைய ஹிஸ்ட்ரி என்ன, அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இந்த குஜராத் மாடல்னால் என்ன, ஆக்சுவலாக என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குஜராத் மாடலில் நான் சொன்ன விஷயத்துலையுடைய இன்னொரு லேயர் கூட இருக்கலாம், அதில் உண்மையிலே பெனிஃபிட்ஸும் இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குஜராத் மாடல் தான் சரியான ஒரு மாடலாக இருக்கும் அப்படின்னா அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அந்த மாடல் சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்னதை விட இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருந்ததுன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், டிஸ்கஸ் பண்ணுவோம். எது சரியானதாக இருக்கும், இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் குஜராத்துடைய வளர்ச்சிக்கும் எது சரியாக பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணலாம். ஆனால் குஜராத் மாடலில் ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத குஜராத் கவர்மெண்ட் தொடர்ந்து பண்ணியிருந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதனால தான் அவங்களுக்கான க்ரோத்துங்கிறது காமிச்சிருக்கு. இன்றைக்கி அவங்க ஸ்டேட்டுங்கிறது வளர்ந்த ஸ்டேட்கள் ஒரு லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். நமக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்னா நிறையவே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னல ஹெச்டிஎஃப்சி லைஃபுடைய டைனாமிக் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு என்எஃப்ஓ பற்றி, அது கூட ஒரு பெட்டரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான். ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெடால் நடத்தப்படக்கூடிய ஒரு கம்பெனி. அவங்களுடைய ஏயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட three point two eight lakh க்ரோஸுங்கிறது இருக்குது. அவங்களுடைய சால்வன்சி ரேஷியோங்கிறது ஒன் எயிட்டி எயிட் பர்சன்ட் அளவுக்கு இருக்குது. ஸோ நம்பகமான ஒரு கம்பெனியாக இருக்காங்க, ரிலையபிளான ஒரு கம்பெனியாக இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு ப்ராடக்ட் வரும்போது நம்பிக்கையோட கவலைப்படாமல் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்குது. மறந்துடாதீங்க, என்எஃப்ஓக்கான டெட்லைன் அப்படிங்கிறது இந்த மார்ச் பதினாறாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. அதாவது இன்னும் ஐந்து நாட்கள் தான் இருக்குது. இதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் கால் பேக் அப்படிங்கிறத ரெக்வஸ்ட் பண்ணலாம். அவங்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் படித்து பார்த்துக்கிட்டு முழுசாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, okay big boss, Gujarat history அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புது செய்தியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணாதான் உண்டு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிறங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.